Welcome to my channel. இங்கே பாருங்கள், கிச்சனை பார்த்தாலே எப்படி இருக்குதுன்னு சொல்லி அப்பப்போ தலையை சுற்றிரும் போல் இருக்குது. இப்போ இதை சுத்தம் பண்ணணும். ஆனால் பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்குது. இதே ஒரு அரை மணி நேரத்தில் நான் எவ்வளோ பளிச்சுன்னு சுத்தம் பண்ணி காமிக்கிறேன்னு நீங்களே வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஈஸி மெத்தடே உங்களுக்கு புரியும். முதல்ல ஒன்று ஒன்றா இருக்கிறது என்னென்னு பார்க்கணும். இப்போ நான் கொஞ்சமாக பால் ஒரு பாத்திரத்தில் இருந்துச்சு, அதை எடுத்து ஊற்றி டம்ளரில் மாற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டேன். அது ஏதோ கவர் ஒன்று. அடுத்ததாக இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் என்னென்னமெல்லாம் கிடக்குதுன்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வேண்டாதெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு அது எல்லா பாத்திரங்களெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டேன். கொஞ்சமாக தாளிச்ச சாப்பாடு இருந்துச்சு, அந்த தாளிச்ச சாப்பாடு ஒரு கப்புக்கு மாற்றிட்டு கொஞ்சம் உப்புமா இருந்துச்சு, உப்புமாவையும் ஒரு கப்பில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதையும் எடுத்து எல்லாத்தையும் சிங்கில் போட்டேன். இப்போ ஒரு அது ரெண்டையும் நல்லா மூடி வச்சுட்டேன். மேலே ஒரு பாத்திரம் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து சாமிக்கு வச்ச அரிசி அன்னபூரணி. இந்த அரிசி நான் புதுசாக அரிசி வாங்குறப்ப இதை மாற்றி எடுத்து வச்சுருவேன். இதை நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் அவசரமாக செய்கிறதுனால நான் சமையலுக்கு அதை யூஸ் பண்ணல. அது கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா கழியணும், ரொம்ப நேரம் ஊற வச்சு நல்லா கழியணும். அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக ரவை இருந்துச்சு, அந்த ரவையை எடுத்து டப்பாவில் வச்சுட்டேன். இது கரும்பு சர்க்கரை பேக்கெட், கரும்பு சர்க்கரை தீர்ந்த பிறகு பிரித்து போடலான்னு வச்சுருந்தேன். இப்போ அதையும் பிரித்து போட்டேன். இப்போ அதை எடுத்து மேலே வச்சுட்டேன். இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துல வைக்கிறப்போ அந்த ஸ்லாப் ஃபுல்லாக காலியாகிடும். இது குட்டி குட்டி டப்பாக ஒன்றில் வந்து கொத்தமல்லி பொடி இருக்குது. இது டீ காஃபி போடும்போது வைக்கிறதுக்கு. இது வந்து கொஞ்சமாக அரிசியும் உளுந்தும் கலந்து வச்சுருக்கேன். அது ஒரு டைம் ஊற வைக்கிறதுக்கு ஆகும். அடுத்தது மிக்சியிலிருந்து எல்லாத்தையும் சுத்தமாக தள்ளி வச்சுட்டு நல்லா துடைச்சிடணும். இப்போ அந்த எண்ணெய் அது அப்பளம் வறுத்தது, அந்த எண்ணெய் வந்து இதில் வடித்து ஊற்றி வச்சுட்டேன். அந்த பாத்திரத்தையும் கழுவுறதுக்கு போட்டுடலாம். இப்போ அடுப்பை ஒரு வர துணி வச்சு நல்லா ஃபஸ்ட்டு தொடச்சிருங்க. மேலே இருக்கிற அந்த குப்பையெல்லாம் போகிற அளவுக்கு சும்மா மட்டும் தொடைங்க. அப்புறமா சோப்பு போட்டு நல்லா நம்ம கழுவணும். அதுக்கு முதல்ல பாரு அந்த உப்பெல்லாம் வச்சுருந்த இடங்கள்ல எல்லாம் பிசு பிசுன்ட்டு இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த இடம் வந்து நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே கழுவிட்டு எல்லாத்தையும் சும்மா இது வந்து இன்னும் நான் வந்து சோப் போட்டு துடைக்கல, சும்மா தான் துடைச்சிட்ருக்கேன். கடைசியாக தான் சோப் போட்டு துடைக்கணும். இப்போ பாருங்கள், அது எடுத்துருங்க. அடுப்பு நான் நேற்று க்ளீன் பண்ணேன், அதனால ஓரளவுக்கு சுத்தமாக தான் இருக்குது. இருந்தாலுமே இப்போ நான் இந்த வீடியோவுக்கு வேண்டி மறுபடியும் ஒரு டைம் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், லேசாக இது நல்லா இருக்கிறதுனால சும்மா ஒரு பொட்டு விட்டாலே போதும். ஒரு பொட்டு விட்டுட்டு அடுத்ததாக நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விடுங்க. அது தேய்ச்சி விட்டாலே போதும், வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டே இருந்தால் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். ஒரு துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதை வச்சு எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விடுங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், எப்போ துடைக்கிறப்பவும் நம்மளோட அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த செவுத்தையும் நல்லா தொடச்சி விடுங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கும். இல்லைன்னா பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போது அந்த ஈர துணியில் இதை மட்டும் தொடச்சிட்டிங்கன்னா போதும், இது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ ஈர துணியில் தொடச்சிட்டு இதுக்கு இப்போ தண்ணி நம்மளுக்கு செலவில்லை அடுப்புக்கு. ஈர துணியில் தொடச்சிட்டு ஒரு ட்ரை காட்டன் இருந்தால் எடுத்து ஒரு சுத்தமாக ஒரு தொட தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும், அடுப்பு பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ அது அடுப்பு ஒட்டி இருக்கிற இந்த அடுப்பு மேடையும் அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். இப்படி எப்போவுமே நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணும்போது பக்கத்தில் எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளோட அடுப்பு எப்போவுமே ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நம்ம நின்று வேலை செய்கிற அந்த இடமும் சுத்தமாக இருக்கும். அது நம்மளுக்கே பார்க்குறக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அப்படி ஹாப்பியாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு சமையல் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அது அப்படி நம்ம திருப்தியோடு சமையல் செய்கிறப்ப தான் அந்த சாப்பாடு நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். எப்போவுமே சமையலுங்கிறது ஒரு கலை. அது நம்ம வந்து நல்லா ஆர்வத்தோடையும் விருப்பத்தோடையும் செஞ்சோம்னா அது எல்லாருக்குமே நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நான் தொடச்சி வச்சு எதுக்கு இந்த உப்பு ஜடி இந்த மாதிரி எடுத்து வைக்கிறப்ப எல்லா பொருளையுமே லேசாக ஒரு தொட தொடச்சிட்டு அந்த துணியை நம்ம வந்து அலசி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் கேன் மூடி எல்லாத்தையுமே தொடச்சி வச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் அந்த டேபிள் டாப் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா துடைக்கிறேன். ஒரு டைமுங்கிறது ரெண்டு டைம் தொடச்சிட்டிங்கன்னா ரொம்பவுமே நீட்டாக இருக்கும். யார் பார்த்தாலுமே நல்லா நீட்டாக இருக்குதுன்னு உங்களை பாராட்டுவாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ நான் இது ஃபுல்லாகவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிடும். அடுத்தது ஒரு டென் மினிட்ஸில் பாத்திரத்தை கழுவிட்டு அந்த வீடெல்லாம் கூட்டி அது எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கிறதுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போதும். ஒரு அப்படி கிடந்த கிச்சனை பார்த்தா யாருமே நம்ப மாட்டாங்க, இதுதானே அந்த கிச்சன்னு. இப்போ நீ பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் எடுத்து கரெக்டான இடத்துல வச்சாச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இப்போ அடுத்து நான் பாத்திரம் மட்டும்தான் கழுவ வேணும். இப்போ நான் பாத்திரம் கழுவ போகிறேன். பாத்திரத்தை எப்படி தான் சீக்கிரமாக கழுவிடலாம். பெரிய பாத்திரம் சின்ன பாத்திரத்தை தனித்தனியாக பிரித்து போட்டு ஈஸியாக கழுவிடலாம். இப்போ ஏற்கனவே நான் கழுவி வச்சுருக்கிற அந்த பாத்திரங்களை எடுத்து அந்த ஸ்டாண்டில் எல்லாத்தையும் கமுத்தி வைக்கிறேன். இப்போ கமுத்தி வச்சுட்டு அந்த குண்டாவை எடுத்து நான் நல்லா கொஞ்சம் சோப் போட்டு நல்லா கழுவிக்கணும். நான் ரெகுலராகவே கழுவி தான் வச்சுருவேன். இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி விழுகிறதுனால இதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஹோல்ஸ் வழியாக தண்ணி போயிடும். இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நிற்கிறதுனால ஒரு மாதிரி பச்சையாக ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு வேண்டி தான் நான் வந்து ரெகுலராகவே ஒவ்வொரு டைமும் பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்து வச்சுருவேன். அப்படி கழுவி வைக்கிறப்ப நம்மளோட பாத்திரங்களும் நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ அடுத்தது அந்த இடத்தையும் ஒரு க்ளீன் பண்ணி விட்டுறணும். அந்த குண்டா வச்சுருந்த இடத்த ஏன்னா அது கொஞ்சம் ஏரியா பெருசாக இருக்குது. அந்த இடத்த நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதையும் ஒரு தொடச்சிட்டு அதே இடத்துல அந்த குண்டா வச்சுட்டு அடுத்தது பாத்திரங்கள் கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரங்களை ஃபஸ்ட்டு கழுவிட்டோம்னா இடம் கொஞ்சம் காலியாயிரும். ஒரு அஞ்சாறு பாத்திரம் பெரிய பாத்திரத்தை கழுவி கழுவி எடுத்து அந்த கப் குண்டாவில் போட்டுட்டு அப்புறமா சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் கழுவுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, சீக்கிரமாக கழுவிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சீக்கிரமாக கழுவியாச்சு. நான் குக்கர் மட்டும் நல்லா கழுவிட்டு எப்போவுமே தலைகீழ குக்கரை வைக்க மாட்டேன், நேராக தான் குக்கரை மட்டும் வைப்பேன். மற்ற பாத்திரங்களை தான் கமுத்தி போடுவேன். குக்கர் வந்து நம்மளோட அன்னலட்சுமி, அதனால் அந்த குக்கர் வந்து எப்போவுமே நம்ம தலைகீழாக கமுத்தக்கூடாது. சாப்பாடு பாத்திரத்தை சட்டியில் செஞ்சாலும் எதில் செஞ்சாலும் கழுவி வைக்கும்போது அப்படி குக்கர் கமுத்தி வைக்கக்கூடாது. இப்போ அடுத்ததான் நம்மளோட லாஸ்ட்டில் நம்மளோட சிங்கையும் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் அந்த மேலையெல்லாம் ஒரு கழுவி கழுவி இந்த மாதிரி கழுவி விட்டுருங்க. இப்போ கழுவி விடுறப்ப நம்மளோட சிங்க்கு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். எந்த வேலையுமே நம்ம தொடர்ந்து செய்கிறப்போ ஒரு நாள் கூட சலிப்பு பார்க்காம அந்தந்த வேலைகள் செஞ்சு முடிக்கிறப்போ அது எல்லாமே நல்லா நீட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் வந்துட்டு வீடெல்லாம் கூட்டி விட வேணும். ஒன்று ஒன்று அங்கங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து நல்லா கரெக்டாக வச்சு விட்டுட்டேன். இப்போ நான் சீமர் எடுத்து வீட்டை கூட்டணும். வீட்டை கூட்டிடலாம். நல்லா நீட்டாக கூட்டி விட்டுட்டு ஒரு தொடை தொடச்சிட்டோம்னா நம்மளோட வேலை முடிஞ்சுது. இப்போ சீமரில் ம் சீமரில் கூட்ட போகிற பாருங்கள், அவ்வளோதான் கூட்டுறேன். இந்த சீமர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கும். மேலே வரைக்கும் கூட எட்டு, மேலே வந்தால் பாருங்கள் அந்த செவுரு எல்லாத்துக்குமே நல்லா எட்டு. இது அட்டோட குச்சியே தேவைப்படாது இந்த சீமர் யூஸ் பண்ணுறப்போ. இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த சீமரு. இப்போது நான் மேலே எல்லாம் ஒரு கூட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டேன். இப்போ தான் ஆயுத பூஜைக்கெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணால் இருந்தாலும் சும்மா நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேண்டி ஒரு தொடை கூட்டி விட்டேன். இப்போது சுத்தமாக எல்லாம் வலிச்சாச்சு. ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு கொஞ்சமாக லைசால் போட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் நம்மளோட கிச்சன் எப்படி பளிச்சுன்னு இருக்குது. புது கிச்சன் மாதிரி எப்படி தரையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பை பாய்.